இந்த காணொளியில இப்ப நாம செவ்வகத்தோட பரப்பளவை அடிப்பக்கத்தோட உயரத்தை பெருக்குவதன் மூலமா கணக்கிட போறோம். செவ்வகத்தோட பரப்பளவு அப்படிங்கிறது அடிப்பக்கம் B மற்றும் உயரம் H ஓட பெருக்கலுக்கு சமம். இப்ப நான் இந்த இணைக்கரத்துல ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய போறேன். அதாவது இந்த சின்ன பகுதியை இங்க இருந்து எடுத்துட்டு அத வலது பக்கமா நகர்த்தி, அதாவது இதோ இந்த மாதிரி. இப்ப நீங்க பார்க்கலாம், அடிப்பக்கம் B உயரம் Hக்கு சமமா இருக்கு. இப்போ இந்த சின்ன பகுதியை நகர்த்தி இப்படி சேர்த்ததுனால என்னால இந்த மாதிரி செவ்வகத்தை அமைக்க முடிஞ்சது. ஏன் தெரியுமா? இணைக்கரத்தோட பரப்பும் அடிப்பக்கம் B மற்றும் உயரம் H ஓட பெருக்கலுக்கு சமம். இப்ப நீங்க கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா நான் புதுசா எந்த பகுதியையும் சேர்க்கல, அப்படி இல்லைன்னா நீக்கல. அதாவது இடது பக்கத்துல இருந்து வலது பக்கத்துக்கு இடம் மாற்றி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். இது நமக்கு செவ்வகத்தோட பரப்பையும் இணைக்கரத்தோட பரப்பையும் சமமா காட்டியிருக்கு. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? இணைக்கரத்தோட பரப்பு அடிப்பக்கம் உயரத்தோட பெருக்கலுக்கு சமம்னு புரியுது. இதுல இருந்து நாம முக்கோணத்தோட பரப்பளவை கூட கண்டுபிடிக்கலாம். இப்போ இது ஒரு முக்கோணம். அடிப்பக்கம் B, உயரம் H. இதோட பரப்பளவு என்னவா இருக்கும்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பா அடிப்பக்கம் B உயரம் H பொறுத்து தான் அமையும். சரி, இந்த விஷயத்தை யோசிக்கும் போது இந்த முக்கோணத்தை பிரதி எடுத்து நான் அப்படியே இங்க ஒட்ட போறேன். நான் என்ன செய்ய போறேன்னா, எனக்கு இங்க ரெண்டு முக்கோணங்கள் கிடைச்சிருக்குது. அப்போ ரெண்டு பரப்புகள் கிடைக்கும் இல்லையா? இதோ இந்த முக்கோணத்தை அப்படியே சுழற்றி இந்த முக்கோண பரப்போட இணைக்கிறேன். இப்போ நீங்க இங்க ஒரு ஆர்வமூட்டக்கூடிய விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் இப்ப ஒரு இணைக்கரத்தை அமைச்சிருக்கேன். ஆமா, இணைக்கரம். அதாவது எனக்கு ரெண்டு பரப்புகள் கொண்ட முக்கோணங்கள் கிடைச்சிருக்கு. இது எப்படி கிடைச்சதுன்னு நீங்களே பார்த்தீங்க. அதாவது இங்க இருந்து பிரதி எடுத்து திருப்பி ஒட்டி இணைக்கரமா மாத்தியிருக்கேன். ஆமா, இணைக்கரமா இல்லையா?
இப்ப புரியுதா இது ஏன் உங்களோட ஆர்வத்தை தூண்டுது அப்படின்னு? இந்த இணைக்கரத்தோட பரப்பளவு அடிப்பக்கம் B மற்றும் உயரம் H ஓட பெருக்கலுக்கு சமம். இந்த இடத்துல உயரம் H அப்படின்னு தலைகீழ குறிப்பிட்டிருக்கு இல்ல? நாம இத சுழற்றுனோம் இல்லையா, அதனால இப்படி ஆயிருக்கு. இது அடிப்பக்கம் B பெருக்கல் உயரம் H. இது இந்த இணைக்கரத்தோட பரப்பளவை குறிக்குது. அப்படி பார்த்தா இந்த முக்கோணத்தோட பரப்பளவு என்னவா இருக்கும்? இதோ இந்த முக்கோணம். நாம இப்பதான் பார்த்தோம், இணைக்கரத்தோட பரப்பளவு ரெண்டு முக்கோணங்களோட பரப்பளவுகளுக்கு சமம். அதனால இந்த முக்கோணத்தோட பரப்பளவு இணைக்கரத்தோட பரப்பளவுல பாதி. அதாவது ஒன்னின் கீழ் ரெண்டு பெருக்கல் அடிப்பக்கம் B பெருக்கல் உயரம் H. இப்போ இந்த முக்கோணத்துக்கு சரி, மற்ற வகை முக்கோணங்களுக்கும் இப்படித்தானா அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை தோணலாம். அப்படின்னா நாம அதையும் சோதிச்சு பார்த்துடலாமா? சரி வாங்க. இப்போ நீங்க பார்க்கிற இந்த விரிகோண முக்கோணத்துக்கு இது பொருந்துமான்னு பார்க்கலாம். விரிகோண முக்கோணம் அப்படிங்கறத ஆங்கிலத்துல ஆப்டியூஸ் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இதோட கோண அளவு தொண்ணூறு பாகைக்கும் அதிகமா இருக்கு. இங்க அடிப்பக்கம் B இருக்கு. எனக்கு ஒரு சின்ன யோசனை தோணுது. அதாவது இந்த புள்ளியில இருந்து ஒரு பந்தை கீழே போட்டோம் அப்படின்னா பந்து தரைய தொடுற நீளத்தை உயரம் H அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த உயரம் H ஆனது முக்கோணத்தோட சேர்ந்து கிடையாது. ஆனா தனியா தெரிஞ்சாலும் இதுதான் இந்த முக்கோணத்தோட உயரம். சில நேரங்கள்ல இப்படித்தான். சரி, நாம இப்போ இதுதான் உயரம்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த முக்கோணத்தோட பரப்பளவு என்னவாயிருக்கும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆ, அது கண்டிப்பா ஒன்னின் கீழ் ரெண்டு பெருக்கல் அடிப்பக்கம் B பெருக்கல் உயரம் H தான். இங்க நாம ஒரு மந்திர வித்தைய செய்ய போறோம். மறுபடியும் நான் இத ஒரு பிரதி எடுத்து அப்படியே ஓட்ட போறேன். இதோ இத பிரதி எடுத்துட்டேன். அடடா, இப்ப எனக்கு ரெண்டு முக்கோணங்கள் கிடைச்சிருக்கு. ஆனா இத நான் இதோ இப்படி திருப்பி விட்டா தான் எனக்கு இணைக்கரம் கிடைக்கும்.
இதோ இப்படி திருப்பி இத கொஞ்சம் நகர்த்தி இன்னும் கொஞ்சம் திருப்பி இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத பாருங்களேன், நான் இணைக்கரத்தை அமைச்சிட்டேன். இந்த இணைக்கரத்தோட பரப்பு கொடுத்த முக்கோணத்தோட பரப்பளவுல ரெண்டு மடங்குக்கு சமம். இப்போ இணைக்கரத்தோட பரப்பை பத்தி பேசினோம் அப்படின்னா அது அடிப்பக்கம் பி உயரம் ஹெச்சோட பெருக்கலுக்கு சமம். ஆமா, அப்படித்தான் வரும். ஆனா இங்க நாம கொடுக்கப்பட்ட முக்கோணத்தோட பரப்பளவை பத்தி தான் பேச போறோம். இதோ இதுதான் நம்மளோட முக்கோணம். இதோட பரப்பளவு இணைக்கரத்தோட பரப்பளவுல என்னது? ஆ, பாதி. ஆமா, சரியான பதில் தான் சொல்லி இருக்கீங்க. அதனால இந்த முக்கோணத்தோட பரப்பளவு ஒன்னின் கீழ் ரெண்டு பெருக்கல் அடிப்பக்கம் பி பெருக்கல் உயரம் ஹெச்சுக்கு சமம். இந்த கணக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்பலாம் இல்லையா? இந்த கணக்கை செய்யும் போதே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு இல்லையா? இங்கே நாம முக்கோணத்தோட பரப்பு ஒன்னின் கீழ் ரெண்டு பெருக்கல் அடிப்பக்கம் பெருக்கல் உயரம் அப்படின்னும், செவ்வகம் மற்றும் இணைக்கரத்தோட பரப்பு அடிப்பக்கம் பெருக்கல் உயரம் அப்படின்னும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்.